ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குழந்தைகளுக்கு வந்து என்ன யூஸ்ஃபுல்லாக வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து மெக்கானிக்ஸ் அப்படிங்கிறது வந்து மொத்தம் வந்து நம்ம வந்து எவ்வளோ மாடல்ஸ் பண்ணலாம் அப்படின்னா வந்து 21 மாடல் பண்ணலாம். இது 7+ ஏஜ் உள்ள குழந்தைகளுக்கு. இதை விட சின்ன வயசுல குழந்தைங்களுக்கெல்லாம் சின்னது இருக்குது. அதாவது அது வந்து 400 ருபீஸ் வரும். மினிமம் 400 ருபீஸ். 400 ருபீஸ்லேருந்து ஒன் பை ஒன்னாக அப்படியே காஸ்ட்லியாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து 400 ருபீஸு, அப்புறம் 800, இது வந்து 1000 ருபீஸு, இது நெக்ஸ்ட்டு வந்து 1500. இந்த மாதிரி போக போக அதில் வந்து அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். அதுதான் வந்து இதுக்கும் இதுக்கு இதை விட காஸ்ட்லியாக உள்ளதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 999 இங்கே போட்டிருப்பாங்க. 999 999. இதில் வந்து என்னென்ன மாதிரி இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் பண்ணலாம். என்னென்ன மாடல்ஸ் பண்ணலாம் அப்படின்னா ஏரோப்ளைனு, அப்புறம் இந்த ட்ரக்ஸு, இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் பண்ணலாம். மொத்தம் வந்து 21 மாடல் பண்ணலாம் இந்த ஸ்பேர் பார்ட்ஸை வச்சு. இந்த மாடல்ஸ் எல்லாம் இங்கே போட்டிருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு புக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த புக்கில் வந்து மாடல் 1, மாடல் 2, மாடல் 3 அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து மாடல் 5. இந்த மாடல் 5ல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருப்பாங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நாம் இதை படித்து பார்த்துட்டு நாம் வந்து இதை யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டி கொஞ்சம் அவங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஸ்பேனரு, இது வந்து ஸ்க்ரூ ட்ரைவரு, இது வந்து வீல்ஸு, இது ஷாஃப்ட்டு, இது சீட்டு, இந்த மாதிரி இருக்கும். ஸ்டேரிங் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து குழந்தைகளுக்கு யூஸ்ஃபுல்லாக என்ன வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா டிக்ஷனரி. இது வந்து என்னோட டிக்ஷனரி. என்னோட டிக்ஷனரி வந்து என் பையன் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறான். இது இப்போ நல்லா பெரிய டிக்ஷனரி, நிறையா வேர்ட்ஸ் வந்து மீனிங்ஸ் வந்து நிறையா இருக்கும். இது நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ அவன் யூஸ் பண்ணுறான். இது என்ன டிக்ஷனரினா யூனிவர்சல் டீலக்ஸ் டிக்ஷனரி. மொத்தம் எவ்வளோ பேஜஸ் இருக்குது அப்படின்னா லாஸ்ட் பேஜஸ் 1915 இவ்வளோ பேஜஸ் இருக்குது இதில். இது வந்து குழந்தைகளுக்கு நம்ம வந்து டிக்ஷனரி வாங்கி கொடுத்தோம்னா கூகுளையும் நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். பட் டிக்ஷனரிலையும் வந்து கொஞ்சம் நல்லா கிளியராக கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து அவனோட உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறக்காக இதுதான் வாங்கி கொடுத்துருந்தோம் நாங்கள். இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் எல்லாம் பணமெல்லாம் போட்டு வச்சுருக்கான். இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்கான். அதெல்லாமே எல்லாம் காயின்ஸு, நோட்ஸு, நாங்கள் என்னென்ன கொடுக்குறோமோ அதெல்லாம் போடுவான். அப்பப்போ கேட்பான், நாங்கள் கொடுப்போம். அதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கான். காயின்ஸு, நோட்டு, இந்த மாதிரியெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். Thank you so much. Good night.